அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி உலக அரசியல், உள்ளூர் அரசியல் இரண்டையும் நம்ம பெருசாக நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். ஏன்னா பெரிய சம்பவம் இரண்டு இடத்துல இரண்டு நிகழ்வு நடந்திருக்கிறது. அதற்கப்புறம் நம்ம முக்கியமான நிகழ்வை பேச போயிடலாமே. மொதல் தகவல் என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகள் வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு பாருங்கள். இன்று 17ஆம் தேதி இருக்கு இல்லையா, 17ஆம் தேதி இன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் நேற்று நடந்த தாக்குதலில் பிரிட்டிஷ்னுடைய ஆயில் ஷிப் ஒன்று, போலக்ஸ் அப்படின்ற ஒரு எண்ணெய் கப்பல் நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம். அதாவது நேவல் மிசைல்ஸ் மூலியமாக பெரிய அக்யூரேட் தாக்குதல் டைரெக்டாகவே நேரடியாகவே தாக்கல் நடத்தி விட்டோம். redsea கடல் பகுதியில் வந்திருக்காங்க. இது வந்து குறிப்பாக எங்களை கடந்து செல்ல வேண்டியது யூரோப் யூனியன் சைடிலிருந்து வந்திருக்கு, நாங்கள் தாக்கல் நடத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தாக்கல் நடந்த இடத்தையும் நம்ம பார்த்துக்கலாமே, எந்த பகுதியில் நடத்தியிருக்காங்க. இங்கே தான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, unspecified Panama flagged commercial vehicle அப்படி மாதிரி தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக அது அன்ஸ்பெசிஃபைடு கிடையாது, அது யூகேனுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும். உங்களோட சந்தேகத்தை இந்த இடத்துல நான் விளக்குறேன். எதுவுமே சொல்லலையாப்பா, எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. அது வழக்கமான ஃப்ளோவில் அப்படி டைலாக் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, யூகேனுடைய ஆயில் டேங்கர் போலக்ஸ் அப்படின்ற கப்பல் அது தாக்கல் நடத்திட்டாங்க. அதில் உள்ள எண்ணெய் கொண்டு வந்தாங்க இல்லையா, அது யாருது அப்படின்னா Russia வது. எங்கேருந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னாங்கன்னா, Russia விலிருந்து அப்படியே நேரடியாக இந்தியாவுக்கு கொண்டு வராங்க. சரி, இப்போ Russia வும் எமினி ஹவுதிகளும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா? இப்போ இது Russia மீது தாக்கல் நடத்தியிருக்க வாய்ப்பு இல்லை, Russia கப்பல்னு தெரிஞ்சிருந்தா. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இவங்க தாக்கல் நடத்தப்பட்டது மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அது யூகேனுடைய கப்பல்னு தெரிஞ்சு தாக்கல் நடத்துகிறாங்க. இப்போ என்ன உலக அரசியல் அப்படின்னா, யூகேவும் Russia வும் யார்? மிகப்பெரிய எதிரிகள். யூகே இதுவரை போடாத தடைகள் எத்தனை தடைகளை போட்டிருக்காங்க. இது யாராவது நினச்சி பார்த்துருப்பாங்களா? யூகே கப்பலுக்குள்ளார Russia னுடைய ஆயில் குரூட் ஆயிலை கொண்டு வந்துட்டு இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வர போகிறாங்கன்ற தகவல் யாருக்காவது தெரியுமா? இது யூகேவுக்கே ஷாக்காக இருக்குது, என்னப்பா நடக்குதுங்கன்ற மாதிரி. ஸோ இந்த ஒரு தாக்கத்தில் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ். இதுதான்ப்பா உலக அரசியல். என்ன உலக அரசியல்னா, இத்தனை நாள் மக்கள் மத்தியில் நான் பொருளாதார தடையை போட்டுட்டேன், Russia வை முடக்கிட்டேன், Russia னுடைய பொருளாதாரம் வளராது, எங்கள் நாட்டுடைய கப்பல் ஒன்று கூட போகாது அப்படின்னு சொன்ன யூகேவுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கா ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகளே வந்து Russia னுடைய லிங்க்டு எண்ணெயாக இருந்தால் கண்டிப்பாக தாக்கல் நடத்தியிருக்க மாட்டாங்க. அதுவுமே தாக்கல் நடத்திட்டாங்க. எல்லாமே ஒரு மறைமுகமாக நடந்த நிகழ்வுகளுக்கு இன்று ஒரு பெரிய லிங்க் பண்ணிட்டாங்க. சரி, ஓகேவா? இந்த உலக அரசியலில் யாரையும் எங்கேயும் நம்ப முடியாது, எல்லாமே மறைமுகமாக டைலாக் மட்டும் தான் கொடுப்பாங்க, அடியில் அடியில் வந்து இன்டர்லிங்காக இருப்பாங்க அப்படின்றதுக்கு இன்னொரு ப்ரூஃப் பண்ணு. உள்ளூர் அரசியல் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. மத்திய பிரதேசனுடைய முன்னாள் முதலமைச்சர் கமல்நாத் அவர்கள் காங்கிரஸினுடைய மூத்த தலைவராக இருந்தார். திடீர்னு பார்த்தா இன்றைக்கி அவரும் அவங்க பையனும் போயிட்டு பிஜேபியில் சேராராம். மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் தாங்க இது. என்னங்க நடக்குதுங்க? உலக அரசியல் தான். சரி, எங்கெங்கேயோ வெளியில் டைலாக் விட்டு உள்ளுக்குள்ளே ஒற்றுமையாக வந்து காசு வரும் பட்சத்தில் ஏதோ நடந்துக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா எங்கள் அதை விட ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஏதோ பெரிய விஷயம். ஸோ இது ரெண்டையும் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் சொல்லுங்கள், அப்படின்னா கமெண்டில் உங்கள் வேலையை பாருங்கள் சார், நம்மளுக்கு எதுக்கு இங்கே விஷயம், நம்ம அங்கே பேசிக்கலாம் அப்படின்னாலும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். என்ன பாஸ் இங்கே நடக்குது? இதை விட இன்னும் ஒரு பெரிய விஷயம்னு ஒன்று சொல்லட்டுமா? நம்ம வீடியோக்குள்ளே போய் பேசிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு 2-3 நாட்களாக பேசும் பொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னா, அப்ராக்சிமேட்டாக Gaza பகுதியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக அந்த ரஃபா எல்லை பகுதியில் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை ஒரு 20 கிலோமீட்டரில் 30 கிலோமீட்டர் அப்படியே வெளியேற்றி சினாய் பெனிசுலான்ற பகுதியில் தற்காலிகமாக ஒரு சில கட்டடங்களை கட்டி அங்கே மக்களை குடியமர்த்துவதற்காக எகிப்து கட்டடங்களை கட்டி கொண்டிருக்கிறது அப்படின்ற தகவல் வெளியே வருது. எகிப்து அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு பேட்டியெல்லாம் கேட்குறாங்க, ஐயா என்ன சொல்கிறீங்க, கொஞ்சம் ஸ்பீடாக சொன்னீங்கன்னா நாங்கள் விஷயத்தை டக்குன்னு மக்களுக்கு சொல்லிடுறேன் அப்படின்னு கேட்கப்பட்டதற்கு ஸ்பீடாகவும் சொல்ல முடியாது, சுலபமாகவும் சொல்ல முடியாது. அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலை, நாங்கள் எங்களுடைய விஷயத்துக்காக கட்டுறோம், நீங்கள் உங்கள் கற்பனைக்காக கதை கட்டிட்டுறீங்க, அப்படி ஒரு நிகழ்வு உறுதிப்படுத்தாதீங்க, இது எகிப்து அவங்களுக்காகலாம் கட்டலை, வேறு ஒரு ரீசனுக்காக கட்டுறன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் ஊடகங்கள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உறுதியாக இல்லை, நிஜமாவே சத்தியம் பண்ணி சொல்கிறேங்க, உள்ளே இருக்கக்கூடிய அகதிகளை வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் இந்த அளவு கட்டுறாங்கன்ற மாதிரி உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. சரி, இதில் இன்னொரு உலக அரசியலாக அடங்கியிருக்குங்க. எப்படி எகிப்து வந்து பெரிய அளவுக்கு அப்படியே இஸ்ரேலை எதிர்த்து பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க, எல்லை பகுதியில் கொஞ்சம் அப்படியே ஒரு குண்டு சிதறி விழுந்து எங்கள் பகுதியில் விழுந்தால் கூட நாங்கள் உடனடியாக Isreal மீது வார் தொடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க, எங்கள் உயிரே போனால் கூட நாங்கள் உள்ளே இருக்கக்கூடிய மக்களை வெளியே விட மாட்டோம்னு சொல்கிறாங்க. திடீர்னு இப்படி வந்து இந்த பக்கம் உள்ளே விடுறாங்களே, இது எப்படிப்பா, என்ன விதத்தில் நியாயம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் பாருங்கள். இந்த வரைபடத்தை பாருங்கள், வரைபடத்தில் சார்ட். இந்த சார்ட்டில் 1946லேருந்து 2023 வரைக்கும் அமெரிக்கா அதிகமான நிதி உதவிகளை அளித்த நாடுகள் யார்? Isreal. அதனால் என்ன தான் அவங்க இஸ்ரேலை திட்டினாலும் பிடிச்சாலும் அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் என்ன, வீட்டுக்குள்ளே அடிச்சுக்குவாங்க பிடிச்சிக்குவாங்க, ஆனால் எந்த நேரத்துலையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருப்பாங்க. இன்னொரு காரணமும் சொல்லிடுறேனே, மேப் அப்படியே ஒரு பக்கம் சின்னதாக கூட இருக்கட்டுமே. ஏன்னா அந்தளவுக்கு பெரிய எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தாங்க. ரஃபா பகுதிக்குள்ளே போய் தாக்கல் நடத்தக்கூடாது, நீங்கள் இன்டர்நேஷ்னல் லாவை மதிக்கணுன்ற மாதிரிலாம் அமெரிக்கா கடும் கண்டனம் ஃபோன் பண்ணி பைடன் அவர்கள் ஆ ஊ ஆ அப்படின்லாம் திட்டினாங்க. இவர் வந்து குய்யோ முய்யோன்னு கத்தினார். யார்?
நெதன்யாகு அவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் பத்திரிகைகள் போட்டாங்க. நிறைய கெட்ட வார்த்தைலாம் போட்டுதான் ஃபக் அப்படின்ற மாதிரிலாம் திட்டினார்ப்பா அப்படின்னு போட்டுதாங்க. நான் கூட உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணியிருந்தேன். சரி, இந்த அளவுக்கு திட்டின அமெரிக்கா இஸ்ரேலை பெரிய அளவுக்கு ஏதாவது இதுக்கப்புறம் உதவிகளை செய்கிறத நிறுத்துவாங்களான்னா கூட இன்று கூட ஆயுதங்களை அனுப்பிச்சி வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கான ஃபண்டிங்கும் வந்து அனுப்பி வச்சிட்டாங்க ஒன்று. சரி, ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இன்று கூட பைடன் அவர்கள் உறுதிபட சொல்லியிருக்கிறாங்க, ரஃபா பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு தற்காலிக வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறது Isreal. ஆனால் நான் 100% உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன், அந்த இடத்த ஒருபோதும் Isreal உரிமை கொண்டாட விரும்ப மாட்டாங்க, விரும்பவும் விட மாட்டேன் நான் அப்படின்னு இருக்காங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அந்த இடத்துல Isreal உரிமை கொண்டாடுறதுக்காக எல்லாரும் கேட்கலங்க, அங்கே நடத்தப்படுகிற தாக்குதலை நிறுத்துவதற்காக தான் கேட்குறாங்க. மருத்துவமனை மீது நடத்தப்படுகிற தாக்குதல், உள்ளே நுழைந்து நடத்தப்படுகிற தாக்குதல், நிறைய அப்பாவி மக்கள் இழக்கிறார்களே, அதற்கான பதில்கள் ஏதாவது கிடைத்ததா என்றால் அதற்கான பதில்கள் கிடைக்கவில்லை. ஸோ எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இஸ்ரேலை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்றதுல ஒரு மொதல் முடிஞ்சிருச்சா. திரும்பி நம்ம வரைபடத்துக்கு போயிடலாம். ரெண்டாவது ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்னன்னா, எகிப்து 151.9 பில்லியன் அளவுக்கு கொடுத்துருக்காங்க, 6.0%. அடுத்து Afghanistan, Vietnam, Iraq, South Korea, UK, India, Turkey, France, Pakistan, Italy, Greece, Taiwan, மீதெல்லாம் போதும், மீதெல்லாம் நம்மளுக்கு அப்புறம் லிஸ்ட்டில் இருக்கட்டும். Ukraine 34.6 பில்லியன், அதாவது இப்போ 60 பில்லியன் ஒதுக்குனாங்கல்ல, அதற்கு முன்னாடி இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யார்? எகிப்து. எகிப்து நம்ம என்னதான் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அமெரிக்கா வந்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், சார் பண்ணிடலாங்க, உடனே முடிச்சிடலாம், வழி விட்டுடலாம், சரிங்க போங்க அப்படின்ற மாதிரி தான் எகிப்து நடந்துப்பாங்க. அதுக்கான காரணங்கள் என்னவென்றால், எகிப்துக்கு மேக்சிமம் ஃபண்டு உதவி செஞ்சு ஆபத்துனா ஓடோடி ஏதாவது ஒன்று வந்து பண்ணுறது யாருன்னா அமெரிக்கான்ற ஒற்றை காரணம். நம்மளே பார்த்துட்டோம்ல, அதனால் பெருசாக விட மாட்டோம், செய்ய மாட்டோம். Isreal வந்தால் தாக்குதல் நடத்தி முடித்து விடுவோம் அப்படின்னு சொன்னால் ஓரமாக சிரிச்சுட்டு போயிட வேண்டியதான் அந்த மாதிரியான செய்திகளை. இதுக்கப்புறமும் இதற்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தா கூட நான் அப்பயே நம்ம சொன்னல, இது சும்மா பேருக்கு சொல்லுவாங்க, அப்படியே பார்டர் பகுதியில் அப்படியே பீரிங்கெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு சொல்கிற மாதிரி பண்ணுவாங்க ஒரு மிரட்டலுக்காக, அதெல்லாம் ஒன்றுமே நடக்காதுன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரிஞ்சு போச்சா. அடுத்து இன்னொரு விஷயங்க, இன்று Iran வந்து சொல்லிட்டாங்க, ஒரு 4 நாட்களுக்கு முன்பு Iran உடைய மிகப்பெரிய கேஸ் பைப்லைன் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் திருப்பி ரெடி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிடும். அது கரெக்டாக இப்போ வின்டர் சீசனுங்க. வின்டர் சீசன் அப்படின்னா நம்ம ஒரு 4 நாளுக்கு முன்பு கூட ஒரு சில பதிவுலாம் பார்த்தோம். நம்ம குவைத்தில் திடீர்னு ஆலங்கட்டி மழை, அப்படியே ஓமனில் ஆலங்கட்டி மழை, ஐக்கிய அரபு எமிரகம், அங்கே சவுதி எல்லா இடத்துலையும் இப்போ பார்த்தோன்னா கடுமையான ஒரு வின்டர் சீசன். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கிளைமேட் அந்த மாதிரி. Iran லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வின்டர் சீசன். கரெக்டாக இந்த சமயத்தில் இப்படி ஒரு தாக்கல் நடத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்களை ரொம்ப என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு கஷ்டத்துக்கு உள்ளாக்கி இந்த அளவுக்கு வேண்டுமென்றே Iran மீது தாக்கல் நடத்தியது வேறு யாரும் இல்லை, Isreal தான். அதற்கான ஆதாரங்களை ஏதாவது Iran வெளியிட்டதா என்றால் எந்த ஆதாரமும் சொல்லலை. ஏதாவது சின்ன இப்போ வெடித்த இடத்துல எக்ஸ்ப்ளோசிவ் மாதிரி கிடச்சி அந்த ஒரு ஆயுதங்களை எடுத்துகிட்டு ஏதாவது பிரித்து பார்க்கும்போது Isreal உக்கு ஏதாவது ப்ரூஃப் கிடைச்சதுன்னா எந்த ஒரு ப்ரூஃபுமே கிடைக்கலைங்க. ஆனால் Iran வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 100% இது வந்து Isreal தான் நடத்தியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. Isreal ஐ மறுத்திருக்கிறாங்க, இது வந்து நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, Isreal உக்கு உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு தாக்குதல், ஒரு 19லிருந்து 20 ராக்கெட்டுக்கு மேலே ஹெஸ்புல்லா தரப்பிலிருந்து செலுத்தியிருக்கிறாங்க. ஒரு சில பகுதியில் விழுந்து வெடித்திருக்கிறது. 2 பேர் பக்கம் இறந்திருப்பதாகவும் நிறைய பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் Isreal தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஹெஸ்புல்லா தொடர்ந்து மூன்றாவது நாட்களாக பெரிய தாக்குதலை உள்நோக்கி அனுப்பி கொண்டிருக்கிறது. அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஹெஸ்புல்லா மறுத்துவிட்டது. பல நாடுகள் முயற்சி செய்கிறாங்க, யாருடைய முயற்சிகளும் பலனளிக்கவில்லை. இனி நாங்கள் பிளட் டு பிளட், அவ்வளோதான், ரத்தத்துக்கு ரத்தம் நாங்கள் பழி வாங்க போகிறோம், முடிச்சிருவோம், இனி எங்கள் நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இத்தனை நாள் என்னென்னா ஹமாஸ் நடத்துகிற தாக்குதல் பெரிய அளவுக்கான விளைவுகளை ஏற்படுத்தாது Isreal உக்குள்ளார. பட் ஆனால் இதை விட அதிநவீனமான ஆயுதங்கள் ஹெஸ்புல்லா கிட்ட இருக்கிறதுனால கொஞ்சம் வார் வந்து காம்ப்ளிகேட்டடாக கொஞ்சம் கடினமான காலகட்டத்துக்கு போயிடும்ன்றதுல தெள்ள தெளிவாக தெரியுது. அதே சமயத்தில் Ukraine மீது, Ukraine வந்துச்சு பாருங்கள், நடுவில் ரப்பர் எடுத்து அழிச்சிருங்க. Isreal மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுக்கு 2 பதிவுகள், ஒரு பதிவுகள் நான் ஆர்கே சேனலில் போட்டிருந்தேன், இருந்தாலும் இப்போ நான் போடுறேன். நான் அது போடுவதற்கான காரணங்கள் இருக்கிறது. UNRWAல இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்கல்ட்டிஸ் அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த இனப்படுகொலையின் போது ஒரு வெஹிக்கிளில் வராங்க, வந்து கீழே சுட்டு இறந்து போனாங்க இல்லையா, அவங்களோட டெட் பாடிஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வீடியோ பதிவோடு வெளியிட்டிருந்தாங்க. என்னால் அந்த வீடியோ பதிவு வெளியிட முடியாது, ஏன்னா கொஞ்சம் அங்கங்கே நிறைய இருக்குது, அதனால் சென்சிட்டிவ் விஷயம்னால பண்ண முடியல. அதை கொண்டு போயிட்டு காருக்குள்ளே வைக்கிறாரு. பட் இந்த நபர் யாருன்னா UNRWAல ஒர்க் பண்ணுற நபர். ஸோ இதுக்கு முன்னால் நாங்கள் 9ன்னு சொன்னோம்ல, இப்போ கிட்டத்தட்ட 23 பேர்த்துக்கு மேலே லிஸ்ட்டு வராங்க. இன்னொரு வீடியோ சைமல்டேனியஸாக போகிறது என்ன அப்படின்னா, ஏன்னா இன்று காலை வந்து ஹமாஸ் தரப்பில் சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள், மீதி மற்ற தரப்பில் சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள், எகிப்து தரப்பிலிருந்து வைக்கப்படுகிற மிகப்பெரிய குற்றச்சாட்டுன்னா ரெட் கிரசன்ட்.
ரெட் கிரசன்ட் அப்படின்னா அதுவும் ஒரு பொதுநல அமைப்புங்க, UNRWA மாதிரி அவங்களுமே ஒரு பொதுநல அமைப்பு. அவங்க பெரிய அளவுக்கு உள்ள நுழைஞ்சு நிறைய உதவிகள் செஞ்சாங்க. பட் அவர்கள் மீது இன்று காலையில் நசர் மருத்துவமனையில், அதாவது கான்யூனிஸ் பகுதியில் இருக்கக்கூடிய நசர் மருத்துவமனையில் தாக்குதல் நடத்தப்பட்டது ஒரு பெரிய தாக்கமாக பேசியிருந்தாங்க. பட் இந்த வீடியோ பதிவு மீண்டும் ஏன் வைரலாக இருக்கோம்னா, 7ஆம் தேதி இவங்களும் பின்புலமாக இருந்து கூடையே போயிட்டு தாக்குதல் நடத்திட்டு அவங்க யாராவது ஹமாஸ் தரப்பில் காயம் அடைஞ்சாங்கன்னா கொண்டு வந்து அந்த ரெட் கிரசன்ட் ஆம்புலன்ஸில் ஏற்றி இவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த பிளானில் எப்படி இவங்க கலந்துக்காமல் இருந்திருப்பாங்க, இவங்களுக்கு எப்படி நாங்கள் தூய ஒரு புனிதர் பட்டம் நாங்கள் கொடுக்க முடியுன்ற மாதிரி தான் Isreal தரப்பில் இப்போ கேட்குறாங்க. Isreal தரப்பில் சொல்லப்படுகிற விஷயங்கள் ஒன்று, UNRWAவை பெரிய டார்கெட் வச்சுட்டாங்க, ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. பட் ரெட் கிரசன்ட் மீது பெரிய அளவுக்கு இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தாங்க. பட் இப்போ முதல் முறையாக இந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. ஸோ அவர்களும் இதற்கான முழு வேலையில் இறங்கியிருக்கிறார்கள். அதற்காக தான் சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் Isreal உக்குள்ளாரையும் இன்று காலையில் பார்த்தோன்னா அந்த கான்யூனிஸ் பகுதி பக்கத்தில் இருந்து ஒரு ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அது Isreal உக்குள்ளே விழுந்து வெடித்திருக்கு. அதுதான் அந்த வரைபடத்துலையும் வந்து சொல்லியிருக்காங்க சைடில். இன்னொன்று பார்த்தோன்னா அந்த வெஸ்ட் பேங்க் பகுதி இருக்குல்ல, வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளாரையும் ஒரு பெரிய சண்டை, லோக்கல் மக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய Isreal உடைய காவல்துறைக்கும் பெரிய ஒரு பிக் கிளாஷஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2-3 விஷயங்களை பார்த்தோம்னா ரஃபா எல்லை பகுதி இருக்கு இல்லையா, Isreal உடைய மிலிட்டன்ஸ் வந்து நாங்கள் இப்போ யாரையும் நாங்கள் வெளியேற்றலாம் விரும்பலை, அவங்க அங்கேயே தான் சேஃபான பிளேஸில் நாங்கள் ஒரு பக்கம் போக சொல்லியிருக்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நசர் ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் அங்கே மருத்துவமனைக்குள்ளார நிறைய ஆயுதங்கள் கைப்பற்றியதாகவும் பணைய கைதிகளுக்கு வைத்திருந்த ரூமெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சோம், அந்த இடத்துல தான் வச்சுருந்தாங்கன்ற ப்ரூஃப் எங்கிட்ட இருக்குன்ற மாதிரியும் அவங்க தரப்பில் சொல்லியிருக்காங்க. Isreal ஃபோர்ஸஸ் வந்து மேலே ஹமாஸ் பெட்டாலியன் ஒரு சில தாக்கல் நடத்தியிருந்தாங்க கான்யூனிஸ் பகுதியில், கான்யூனிஸ் பகுதின்ற பாருங்க Gaza சிட்டி பக்கத்தில் மேலே அந்த இடத்துல நாங்கள் தாக்குதலை முறியடிச்சிட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் தரப்புலையும் இன்று உறுதிப்படுத்தியிருக்காங்க, முழுமையான தாக்குதலை நிறுத்திவிட்டு கம்ப்ளீட் வித்ட்ரா பண்ணிவிட்டு எங்களோட நிலைகளிலிருந்து வெளியேறினா மட்டும்தான் நாங்கள் பேச்சுவார்த்தை, அதுக்கு முன்னாடி எந்த சூழ்நிலையிலும் எந்த வடிவத்திலையும் நாங்கள் பேச்சுவார்த்தை வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. நீங்கள் சுற்றி வளைங்க, சுத்தாமல் வளைங்க, இல்லை திருப்பி வளைங்க, இல்லை அந்த பக்கம் போங்க இந்த பக்கம் வாங்க, எங்களை உங்களை பிடிக்க முடியாது அப்படின்றதுல தெள்ள தெளிவாக இருக்காங்க ஹமாஸ் தரப்பில். ஸோ நடத்துங்க பார்த்துக்கலாம்ன்ற அளவுக்கு தான் சொல்லியிருக்காங்க. எல்லாம் கரெக்டு தான், நடத்துங்க பார்த்துக்கலாம்னு சொல்கிறீங்க. பட் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, உணவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, புற்களை சாப்பிட்டு வாழ்கிறாங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் வீடியோ பதிவுகளை பார்க்கும்போது தான் இதையும் நீங்கள் சிந்திக்கணும். Isreal தரப்புலையும் நிச்சயமாக பார்ப்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு பக்கம் இறங்கி வந்தால் தான் இதுக்கான முடிவுகளோ தீர்வுகளோ கிடைக்கும். இல்லை அப்படின்னும் போது யார் பக்கம் அதிகமான இழப்புகளோ அவங்க தான் நேச்சுரலாக இறங்கி வரணும். ஸோ இல்லை எங்களுக்கு இதுவரை நடந்தது இழப்புகளே இல்லை, நாங்கள் இன்னும் ஒன்று தாக்கு பிடிப்போம் அப்படின்னு சொல்லும்போது இது நம்ம எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. பட் ஆனால் நிறைய மக்கள் எல்லை பகுதியில் அடுத்தடுத்து கான் யூனிஸ் பண்ண நினச்சி பாருங்களேன். ஹமாஸ் அந்த அதாவது பாலஸ்தீன மக்கள் அந்த கடைசியிலிருந்து இந்த கடைசிக்கு சேஃபாக எகிப்து பார்டர் வரைக்கும் வந்து இங்கே கூட சேஃப் இல்லாத பட்சத்தில், அவங்க உணவு கூட கிடைக்காத பட்சத்தில் யார் பொறுப்பேற்கணும் அதுக்கு? அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் உணவு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா பொறுப்பேற்றுக்க வேண்டியது யார்? Isreal ஆ இல்லை ஹமாஸா? நீங்கள் உங்ககிட்ட நான் அந்த கொஷின் மார்க் போடுறேன், நீங்களே பதில் அளிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எங்கே எந்த கருத்து பேசினாலும் ஓடி வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அவங்க ஹர்ட் ஆகிக்கிறாங்க. நாளாக ஹர்ட் ஆகலை. ஏன்னா எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணாலுமே நம்ம ஒரே நில மனப்பான்மை தான். ஆனால் இதுவரை இருந்த இழப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது 28,859 பேர் வந்து இறந்து போயிருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதே தரப்பில் இந்த வரைபடங்கள் 16ஆம் தேதி எமினி ஹவுதிகள் மீது ஒரு 4 நிலைகளை தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த 4 நிலைக்கான தாக்குதல் பகுதிகளை பார்க்குறீங்க. ஸோ இது அமெரிக்காவும் யூகேவும் இணைந்து நடத்திய தாக்குதல்கள். ரொம்ப நாளாக கொஞ்சம் நடத்தாமல் இருந்தாங்க. இப்போ அந்த பகுதி ஒரு தாக்குதல். இப்போ நம்ம அப்படியே Ukraine கிட்ட போயிடலாம். Ukraine இல் மிகப்பெரிய ஒரு பெரிய பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, Avdiivka பகுதியில் 10 கிலோமீட்டரை விட்ரா பண்ணிட்டு வர சொல்லிட்டாங்க. எவ்வளோ சீக்கிரம் உங்களால் வெளியேற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வெளியேறுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்ம இந்த இடத்துல எப்படி பார்க்கலான்னா, நம்ம இந்த இடத்துல உங்களுக்கு வரைபடத்தோட சொல்லிடுறேன், காலைல கூட சொல்லியிருந்தேன். இந்த ரவுண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தியா, இன்னும் கொஞ்சம் பிளேஸ் தான். இப்போ சென்டர் பிளேஸ் உள்ளெல்லாம் இருக்காங்க பார்த்தியா, 10 கிலோமீட்டர் உள்ளனா நிறைய வீரர்கள் உள்ளே இருப்பாங்க. அப்போ எல்லா வீரர்களும் இப்போ திடீர்னு விட்ரா பண்ணிட்டாங்கன்னா அவங்க சரண்டர் ஆக வேண்டியது தான் ஒரே வழி. அதனால் எங்களுக்கு இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கான வீரர்கள் சரண்டர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஸ்கைரெக்ஸ் யார் அப்படின்னா புதுசாக பொறுப்பேற்றிருக்கிற லேண்டிங் கமாண்டர், அதாவது தரைப்படைக்கான தலைவர் இந்த ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அவன் புதுசாக வந்தார், இப்போ தான் பொறுப்பேற்றுக்கிட்டாரு, Avdiivka பகுதியை விட்டுட்டார். இப்போல்லாம் ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி இப்போ புதுசாக வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக பழைய ஆள் மேலே இதுக்கு முன்னாடி இருந்தவங்க சரியில்லை, அவர் கரெக்டாக இருந்திருந்தாருன்னா இதை நாங்கள் முடிச்சிருப்போன்ற மாதிரி சொல்லுவாங்க. இது எங்கேயோ மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, நீ எங்கேயோ ஒன்று மேட்ச் பண்ணிக்கோங்க. இருக்கிறது உங்களால் முடியுமா? முடியாது. ஆனால் எல்லாருமே என்ன பண்ணால் பழைய ஆட்சிகளை குறை சொல்லுவாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்கன்றதை அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. இது எல்லா அரசியலுக்கும் பொருந்தும், அது அடிப்படையில் ஆகட்டும் எல்லா இடத்துலையுமே. சரி, இதில் ஜெலன்ஸ்கி அவர்களும் வந்து சொல்லிட்டார், நான் வேறு வழியே இல்லை, எங்கள் வீரர்களை இருக்கிற வீரர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. Avdiivka அப்படின்றது வந்து மரியூபோல் மாதிரி Ukraine மரியுபோல இருக்கும்போது அவங்களோட பொருளாதாரத்தில் 30% இழந்துட்டாங்க. Avdiivka பகுதியும் இழங்குறாங்க அப்படின்னும் போது அவங்க பொருளாதாரத்தில் 20%க்கு மேலே இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே ட்ரோன் ஷாட்டில் கூட என்ன காட்டியிருக்காங்கன்னா, மிகப்பெரிய ஒரு கோக் கம்பெனி மாதிரி இருக்குது. அந்த கோக் கம்பெனி மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிகள் இருக்குது. அதில் ஒவ்வொரு இடத்துலையா Russia னுடைய ஃப்ளாகை ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தற்பொழுது கூட அசோ மிலிட்டன்ஸ், அதாவது Ukraine உக்கு உதவி செய்யக்கூடிய அசோ மிலிட்டன்ஸ், குறிப்பாக Russia வந்து அசோ மிலிட்டனை வேட்டையாடுறதுக்காக தான் இந்த அளவுக்கு இந்த தாக்குதல் அவர்களோட நிலைகளாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதற்கு Russia மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் எடுத்திருக்காங்க. இந்த அட்வான்டேஜுக்கு ஒரு ரிவெஞ்ச் எடுத்தாங்களா அப்படின்னாங்கன்னா Ukraine தரப்புலேருந்து ஒரு ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்க. என்னென்னா பெல்கிராட் பகுதி, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இந்த வரைபடத்தில் பெல்கிராட் பகுதியில் ஆல்மோஸ்ட் பெரிய ஒரு தாக்குதலை ட்ரை பண்ணாங்க. அந்த நீல கலர் எல்லாமே Ukraine உடைய ட்ரோன் உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. பட் Russia தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை, எங்களுடைய வான் பாதுகாப்பு மூலயமாக அது வான்லேயே சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Avdiivka பகுதியை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இழந்து விட்டது. இது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் தான் Ukraine உக்கு. இன்னும் என்ன நடக்க போதோ தெரியல. வெஸ்டர்ன் நாடுகளோட ஆயுதங்கள் இன்னும் வந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இழந்த பகுதிகளை Ukraine பிடிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3 வருஷம் ஆகும் அப்படின்னு மற்ற எல்லா நாடுகளோட தரப்புலையும் சொல்கிறாங்க. 3-4 வருஷம் ஆகும். அப்போ இந்த வார் எத்தனை வருஷம் நடக்கும்னு தெரியல. அத்தனை வருஷம் ஒருத்தர் உதவி செய்வாங்களா? நம்மளே ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, யாரோ ஒருத்தர் வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு எத்தனை நாள் சாப்பாடு போட்டுருவீங்க? ஒரு வருஷம், ஒரு 2 வருஷம், 3 வருஷம், அதுக்கப்புறம் நம்மளை சலுப்பு தட்டிடணும்ல. அரசியல் மாற்றங்கள் நிறையா நடக்கலாம், நம்மக்கிட்ட பொருளாதார மாற்றங்கள் நிறையா நடக்கலாம். அரசியல் மாற்றங்கள் நடக்கும்போது இதே உதவிகள் தொடராது என்று எப்பொழுது ஜெலன்ஸ்கி உணர்கிறாரோ அப்பொழுதுதான் Ukraine உக்கான விடுதலை, முழுமையான விடுதலை. அது வரைக்கும் கிடைக்காது. ஏன்னா எப்போனாலும் மாறலான்ற தருணம் அவருக்கு கூடிய சீக்கிரம் உணர்றாரா உணரலையா ஒன்றுமே புரியல. ட்ரம்ப் வந்தாருன்னா எல்லாமே மாறும். ஸோ பார்க்கலாம் நம்ம என்ன நடக்க போகிறதோ தெரியல. அமெரிக்கா அங்கே சுற்றி இங்கே சுற்றி தைவானுக்கு, Taiwan ற பாருங்க, Taiwan நேரத்தில் இருக்கிற சீனா அப்படின்னாவே சீனாவுக்கு பெரிய ஒரு நெருக்கடி. திபேத்தை பொறுத்த வரைக்கும் 1951 ஒரு 17 அக்ரிமெண்ட் பக்கம் திபேத்துக்கிட்ட போடுறாங்க. அந்த 17 அக்ரிமெண்ட்டும் கிட்டத்தட்ட சீனாவுடைய கைக்கூலியாகவே வச்சுருந்தாங்க. தலாய் லாமா அவர்களோட கைது பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள், அது நம்ம ஒரு தனி வீடியோ பதிவாக போகணும், நான் அதனால் டைம் கிடைக்கும்போது போடுறேன். சுருக்கமான செய்திகள் என்ன அப்படின்னா, தற்பொழுது திபேத்தை தனது ஒரு சில பகுதிகளை, ஒரு சில விவசாய நிலங்களை தனதுக்கு உட்பட்டுட்டு முழுமையாக தனது கைக்கூலியாக வைத்திருக்கிறார்கள் சீனாவை பொறுத்த வரைக்கும். அதனால் திபெத்தை முழுமையாக ஒரு சுதந்திர நாடு மாதிரி அனௌன்ஸ் பண்ணி அங்கே முறையான தேர்தல் நடத்துவதற்கு அமெரிக்கா உதவுகிறது. திபெத்தில் சீனானுடைய தலையீடுகள் வெளியேற வேண்டும் என்று ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க. இந்த ஓட்டெடுப்பில் என்ன அப்படின்னா, ரிபப்ளிக்கன் பார்ட்டியாக இருக்கட்டும், டெமோக்ராட்டிக் பார்ட்டியாக இருக்கட்டும், எல்லாமே இணைந்து ஓட்டெடுப்பு நடத்தியிருக்காங்க. 393 பேர் ஆம் என்றும் 27 பேர் வேண்டாம் என்றும் ஓட்டு எடுத்திருக்கிறாங்க. ஸோ மெஜாரிட்டியான ஓட்டுன்னும் போது சீனாவுக்கு எதிரான ஓட்டு எடுப்பு இது. ஸோ taiwan உக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திபெத்துக்கு வந்து இறக்கியிருக்காங்க. அடுத்தடுத்து சீனாவுக்கான நெருடர்கள். அது இல்லாமல் நேற்று இன்னொரு வீடியோ பதிவில் கூட பார்த்தேன் நான், நிறைய அமெரிக்காவுடைய 4 போர்க்கப்பல்கள் அவசர அவசரமாக தென்சீன கடல் பகுதியை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ சம்திங் ஏதோ நடக்குது. ஒன்று எலெக்ஷனுக்குள்ளே ஏதோ ஒன்று நடத்தி ஓட்டு நம்ம பக்கம் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரா, அது எப்படின்னு தெரியல பைடன் அவர்கள். பட் சீனாவுக்கு ஃபுல் பிளஜ் ஆக்குறாங்க. இந்த இடத்துல நம்ம தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கலாம். ஓஹோ, ஏன்னா திபெத் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறது. ஏன்னா அங்கேருந்து அருணாச்சல் பிரதேசம் இருக்கட்டும், இல்லை அக்சாய் சீனா இருக்கட்டும், ஏன்னா திபேத்தை கடந்து அருணாச்சல் பிரதேசம் வந்து எங்களோட பகுதிகள்னு உரிமை கொண்டாடும் போது அப்போ அங்கே ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கா இல்லையா, அதை அங்கே ஹோல்டு பண்ணிட்டாவே அங்கே வரமாட்டாங்களா இல்லையா? ஸோ அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கணும். இல்லை அமெரிக்கா அந்த விஷயத்தை கை வச்சுட்டு நடுவில் இந்தியாவை கோத்துட்டு நீங்கள் பாட்டு ஓடிக்கிறாதீங்க, Ukraine ஐ மாட்டு வட்ட மாதிரி இங்கே இந்தியா. ஸோ அதை தாண்டி சீனாவில் இருக்கக்கூடிய மைக்ரன்ஸ் பெரிய அளவுக்கு உள்ளே போகிறனால என்னப்பா சீனாவில் வேலை வாய்ப்பு இருக்கா இல்லையா, ஏன்னா சீனாவில் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்லி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. Ukraine ஒரே ஒன்று விஷயத்தை வந்து இன்னைக்கு கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, Russia னுடைய Su 2X Su-34 fighter பாம்பும் 1X Su-35 fighter ஜெட்டும் பெரிய அளவுக்கு முடிச்சிட்டாங்க, தாக்கல் நடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி, அதாவது சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் Russia தரப்பில் அதை ஒத்துக்கல. இன்னொரு விஷயம் கூட பெரிய அளவுக்கு பேச பொருளாகுது. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். நிறைவு பகுதியாக எடுத்துக்கலான்னும் போது நான் உங்ககிட்ட ஒரு பெரிய விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன். எப்படி நான் மிஸ் பண்ணேன்னு தெரியல. Russia னுடைய எதிர்க்கட்சி தலைவர் அலெக்சி நாவல்னி அவர்கள் இருந்ததற்கு பெரிய அளவுக்கு வெஸ்டர்ன் நாடுகள்லாம் ரொம்ப கண்டனங்கள் பயங்கரமாக பொங்கி எழுந்தாங்கன்ற மாதிரி விஷயங்கள் சொன்னோம். நம்ம நேற்று ஒரு விஷயத்தை பேசியிருந்தோம் இல்லையா, விக்கிலீக்கோட ஃபவுண்டர் ஜூலியன் அசாஞ்ச் அவர்களை வந்து யூகே கைது பண்ணியிருக்காங்க, இது எந்த விதத்தில் கரெக்ட், அதை விட மோசமான ஒரு நிகழ்வு அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம்ல, கரெக்டாக இன்றைக்கி வந்துருச்சு. விக்கிலீக்கோட ஃபவுண்டர் ஜூலியன் அசாஞ்ச் அவரோட மனைவி வந்து இன்றைக்கி இவ்வளோ நல்லவங்களாக பேசுகிற யூகே, அமெரிக்கா மீதி எல்லா நாடுகளுக்கும் இவ்வளோ நல்லவங்களாக இருந்தால் எங்கள் கணவரை விடுவிச்சிருக்கலாமே, நீங்கள் இவ்வளோ கருத்து சுதந்திரம் எதிர்பார்க்குற நீங்கள், இவ்வளோ ஜனநாயகம் மலர வேண்டும் என்று எதிர்பார்க்குற நீங்கள், நீங்களே இல்லாத போது அந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க, இல்லாத போது நீங்கள் அங்கே கருத்து சொல்கிறதுல உங்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது, எங்கள் கணவரை விடுதலை செஞ்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள், நானும் ஏற்றுக்கிறேன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நேற்று சொன்ன அந்த கம்பேரிஷன் இன்றைக்கி கரெக்டாக வந்திருக்குது பண்ணுறது நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கம்ப்ளீட் பண்ணி நினச்சிட்டா நிறைய சொல்லணும்னு நினச்சேன். நாளை காலையில் நம்ம Ravikumar கே சேனலை பார்த்தலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.